இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் என் சமுதாய சொந்தங்கள் எல்லாத்துக்கும் என்னோட தாழ்மையான வணக்கங்கள். இன்றைக்கும் ரொம்ப மிகச் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிற கண்ணப்பர் கல்வி அறக்கட்டளையை வந்து ஆரம்பித்து வச்சு அதோட தலைவராக இருந்து அதை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து இப்போ அதை வந்து ச ஐயா வந்து மற்றவங்ககிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அதே மாதிரி அவர் ஆரம்பித்து வைக்கிற இந்த வால்மீகி அறக்கட்டளை கண்டிப்பாக நம்ம சமுதாயத்துக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்களை செய்யுங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் வேண்டாம். ஐயாவை வந்து நம்ம அறக்கட்டளை திறந்து வைக்கிறதுக்காக தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
மரியாதைக்குரிய கவுண்டர் ஐயாவை பற்றி நான் முதல்ல ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு கொங்கு நாடு வேட்டுக்கவுண்டர் இளைஞர் சங்கம் மற்றும் வாழ்வி வாழ்வி அறக்கட்டளை நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் ஐயா அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஐயா ஜெமினி கணேசன் ஐயா அவர்களுக்கும், அதாவது யார் என்ன வேணாலும் உதவி பண்ணலாம், பணம் காசு கொடுக்கலாம், சோறு வயிறு நம்ப போடலாம், ஆனால் கல்வி கொடுக்கறது எல்லாரும் கொடுக்க முடியாது. இன்றைக்கி கிராமத்தில் இருக்கிற மாணவர்கள், ஏழை மாணவர்களை இன்றைக்கி கல்வி கொடுத்து இன்றைக்கி ஐடி ஃபீல்டில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்க வைக்கிறது சின்ன காரியம் இல்லைங்க. என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் கல்வி கொடுத்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய அளவுக்கு நம்ம மாணவர்களை உருவாக்கி இருக்கிறாங்க. நம்ம இன சொந்தங்களை உண்மையாலுமே நாம் பாராட்டணுங்க. கண்டிப்பாக நம்ம பகுதியில் எத்தனையோ பேர் இன்றைக்கி படிக்க படிக்க முடியும், ஐடியா தெரியாது, என்ன படிக்கிறான், எடுத்தால் எம்பிபிஎஸ்சி பிஇ இன்ஜினியர், இதை தவிர்த்து ஒன்றும் தெரியாது. இன்றைக்கி அண்ணா யூனிவர்சிட்டியில், திருவாரூர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்னென்னமோ புதுசு புதுசாக கோர்ஸ் இருக்குது. ஒன்றும் இல்லை, ரிசர்வ் வங்கிக்கு படிக்கிறது கூட என்னென்னு தெரியாது, சிவகாசியில் இருக்குது. அது மாதிரி நிறையா அந்த மாதிரி நிறையா படிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. இவங்கள மாதிரி ஆலோசனை கேட்டு நம்ம மாணவர்கள் நிறையா பேர்த்த பயன்படுத்தணும். கண்டிப்பாக நாம் இன்னையிலிருந்து நம்ம ஒவ்வொரு மாணவர்களை தேர்ந்தெடுத்து ஐயா மாதிரி இருக்கிறவங்கள வச்சு நம்ம கண்டிப்பாக முன்னேற வைக்கணும் வாழ்க்கையில். மருதுமுத்த கவுண்டர் ஐயா மட்டும் நான் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஆனால் இவர் களத்தில் டைரெக்டாக பதினஞ்சு பேர்த்தோட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேன் எடுத்து நைட்டு எந்த ஏரியான்னு அவருக்கு தெரியாது. அப் இப்போ தான் நம்ம இது போடுறோமே, என்ன கூகுள் மே இது போ போட்டால் வந்துடலாம். அன்றைக்கி அதெல்லாம் தெரியாது. குத்து மதிப்பாக நைட்டு ரெண்டு மணிக்கு அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டார் கரூர்லேருந்து. வரையில் அவர் எப்படி வந்தார் தெரியுங்களா? இன்னும் எனக்கு இன்னைக்கு அன்னைக்கு அவர் மனசில் அவரோட இதை பார்த்து தான் இன்றைக்கி நான் அவரை என்னால் மறக்க முடியல. இன்றைக்கி விஜய் மாநாடு அங்கே நடந்தது இல்லைங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சைனா சிங்கப்பூர்லேருந்து ஜிம்பாடி வருவாங்க. ஜிம்பாடி வந்து சுற்றி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கே மருது மாவட்ட மருதுமுத்த கவுண்டரை சுற்றி பத்து கருப்பு பூனை படம் நின்னது. எப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இன்னும் என்ன அதை என்னால் மறக்க முடியல. இன்னைக்கு ஜிம்பாடி வரலாம், முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே மருதுமுத்து கவுண்டர் ஜிம்பாடி கூட்டிகிட்டு வந்தார். நான் வந்து ஒரு பெருமைக்காக சொல்லிங்க, அன்னைக்கே அந்த மாதிரி இந்த யோசனையெல்லாம் அன்னைக்கே அவர் திங்க் பண்ணார். ஆனால் அன்னைக்கு வந்தாருங்க. வந்து என்ன பிரச்சனை ஏதுன்னு கேட்டார். என்ன பண்ணலான்னு ஊருக்காரெல்லாம் கேட்டாங்க. அவங்க என்ன மாதிரி நாங்களாம் இருபது வயசு தாங்க அப்போ. அப்புறம் நாங்களாம் கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸாக பேசணும். பொறுமையாக இருங்க, எப்படி நடவடிக்கை எடுக்கணுமோ அப்படி நடவடிக்கை எடுப்போம். ஃபோர்ஸாக இருக்கிறவங்களையும் சமாதானப்படுத்துகிறாரு, ரொம்ப சாந்தமாக இருக்கிறவங்களையும் பேசி எப்படி பண்ணலாம், இல்லையா சொல்லுங்கள், மோதலாமா மோதலா அப்படின்னாரு. அந்த மாதிரி சொன்னார். வேண்டாம், எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போகணும்னு ஸ்பாட்டுக்கு வந்துட்டார். இன்றைக்கி நான் வந்து அதை மறக்க முடியலைங்க என்னால். அதனால தான் முத முத டாக்டர் ஐயாவை வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம், மற்றதெல்லாம் பார்க்குறோம். எத்தனையோ பேர் எப்படி வேணாலும் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இவரோட நோக்கம் எப்படின்னா கல்வி பொருளாதாரத்தில் முன்னேற்றணும் அப்படிங்கிறவர் தான். நான் வந்து யார் மாநாடு ஓட்டாலும் போவேங்க. என்ன நானெல்லாம் அந்த மாதிரி ஆள். யார் மாநாடு ஓட்டாலும் யார் நம்மளால் கூட்டம் போட்டாலும் போயிடுவேன். ஏன்னா நம்மளால் வீட்டில் நிம்மதி இருக்க முடியாது. நம்மாள் நம்மளுக்கு நடத்துகிறாங்கன்னு இப்படித்தான் நான் போயிட்டுருக்கிறேன். ஆனால் நாங்கள் அன்னைக்கு மருதுமுத்து கவுண்டர் ஐயா மாநாட்டுக்கு நம்ம சின்ன வயசில் அப்போல்லாம் வந்து ஒரு கார் எடுக்கிறதுனா எவ்வளோ, இன்றைக்கி எல்லாத்துக்கும் வீட்டில் கார் வச்சுருக்கிறோம். அந்த கார் வாடகைக்கு எடுத்து அந்த மாநாட்டுக்கு போகிறது, ஊர்வலம் நாங்கள் போகிறோம், நாடாறு மேட்டு வழியாக ஊர் வரோம், பள்ளி வளையத்தை நடந்து ஒரு மாநாடு ஒன்று. அதுக்கு அந்த வயசுலேயே நாங்கள் அவ்வளோ ஒரு இதாக போனோங்க. அதனால் ஐயாவுடைய நிகழ்ச்சி அந்த ஆரம்பத்தில் எங்களுக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக வந்தார். அதுக்காக நான் முத முத ஐயாவை திண்டலில் ஒரு பேக்கரியில் தான் பார்த்தேன். வாட்ஸ்அப்பில் பார்ப்பேன், மற்றதில் பார்ப்போம், விசேஷத்தில் பார்ப்போம். பேக்கரியில் வந்தார். ஏன்னா ஐயா வந்து மருத்துவ சேவையில் இருக்கிறாரு. நம்ம erode ஒரு பெரிய ஆஸ்திரியில் வேலை செய்கிறாரு. வந்து முடிச்சுட்டு வெளியே வரையில் பார்த்தேன். ஐயா நானாக போய் பேசினேன், உங்களுக்காக நாங்கள் பண்ணலை, கவுண்டரையாக்காக நாங்கள் வர்றோம், உங்களுக்காக நாங்கள் வரல, கவுண்டரையாக்காக நான் என்னைக்கும் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுவோம், நான் அவருக்காக நாங்கள் பணியாற்ற தயாராக இருக்கிறோம்னு பேக்கரியில் பார்த்து சொன்னாங்க. அதே மாதிரி நானாக தான் நிகழ்ச்சி நடக்குது. நாங்கள் அது ஐயா சொன்ன மாதிரி யாரையும் கூப்பிடல, அவர் நானாக வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எத்தனையோ இடத்துல வள்ளிக்கும்மி நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
வள்ளிக்கும்மி நடத்துகிறேங்க. நீங்கள் எல்லாம் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க. நிறைய ஆளெல்லாம் இது நம்மளுதுங்களா, நான் அவங்க ஆளுன்னு நினச்சேனுங்க அப்படின்னு கேட்ட ஆளுகள் இருக்குது. இன்றைக்கி வள்ளிக்கும்மியை பற்றி ஒரு சின்ன வார்த்தை சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லைங்க, erode டில் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் வள்ளிக்கும்மி நடக்குதுங்க. வள்ளிக்கும்மி பயிற்சி நடக்குது. அதில் அறுபத்தி ஏழு பிள்ளைகளுக்கு ஃபஸ்ட்டு ப டீச்சர் அறுபத்தி ஏழு டீச்சருக்கு மட்டும் வள்ளிக்கும்மி பயிற்சி நடத்துகிறாங்க. ஒவ்வொருத்தராக நிற்க கேட்குறாங்க, உங்கள் பேர் என்னம்மா, உங்கள் குலம் என்ன, நீங்கள் என்ன ஜாதி அப்படின்னு கேட்டாங்க. அறுபத்தஞ்சு பேர் சொல்லிட்டாங்க. அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு நம்ம வேட்டுவ பிள்ளைவ வேட்டுவ கவுண்டச்சி நின்னாங்க. வேட்டுவ கவுண்டச்சி நின்னாங்க. இல்லைங்க, உங்களுக்கெல்லாம் நாங்கள் வள்ளிக்கும்மி சொல்கிறதில்ல, நாங்கள் எங்கள் இனத்துக்கு மட்டும்தான்னா. இந்த செய்தி கேள்விப்பட்டாங்க. உண்மையை சொல்கிறேன், இப்போ என்னால் அதை கேட்டால் டென்ஷன் ஆயிடுவேன். அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு அந்த ரெண்டு நம்பரை வெளியே போக சொல்லிட்டாங்க நம்ம பிள்ளைய. அன்னைக்கு நாங்கள் ஆரம்பிக்கணும்னு இது மாதிரி நிறையா சம்பவம் நடந்தது. அவங்களுக்கு மட்டும்தான் வள்ளிக்கும்மினாங்க. வள்ளிக்கும்மி யாருது, வள்ளி யாரு, நம்பிராஜன் யாரு, அந்த பாடலை தான் நாங்கள் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் வேட்டுச்சி வள்ளி நம்பிராஜனுங்கிற வேட்டுவ மன்னன், இந்த பாடலை தான் நாங்கள் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் அறுபத்தஞ்சு இடத்துல நாங்கள் இன்றைக்கி அரங்கேற்றம் பண்ணிட்டோமுங்க. ஆயிரத்தி முந்நூறு பேர் இன்றைக்கி அந்த ரெண்டு பிள்ளைகளுக்காக இன்றைக்கி நான் ஆயிரத்தி முந்நூறு பேரை உருவாக்கியிருக்கிறோம். புரியுதுங்களா? ஆயிரத்தி முந்நூறு பேர் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். முப்பது ஊரில் நாங்கள் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னு தெரியுங்களா? அவங்க வந்து ஒரு பிள்ளைக்கு மூவாயிரம் ரூபா வாங்கிட்டு முப்பது நாள் பயிற்சி கொடுக்குறாங்க. நான் இலவசமாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? எங்கே நம்ம ஆள் கும்பாபிஷேகம் கோயில் நிகழ்ச்சி எதுக்கு வேணாலும் கூப்பிடுங்க, நாங்கள் வர்றோம். எங்களுக்கு பத்து பைசா தர வேண்டாம், டீக்கு கூட எங்களுக்கு வாங்கி தர வேண்டாம், நாங்கள் வந்து அரங்கேற்றம் பண்ணுறதா நாங்கள் சொல்கிறோம். புரியுதுங்களா? எந்த வேணாலும் கூப்பிடுங்க, எப்போ வேணாலும் நாங்கள் வள்ளிக்கும்மி நடத்த தயாராக இருக்கிறோம். செவ்வேல் வள்ளிக்கும்மின்னு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோங்க. செவ்வேல் வள்ளிக்கும்மி எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளுங்க, எப்போ வேணாலும் நாங்கள் வர தயாராக இருக்கிறோம். புரியுதுங்களா? இன்றைக்கி என்னோட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பது ஊரில் நாங்கள் செவ்வேல் வள்ளிக்கும்மி ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி முப்பது ஊரில் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தா அரச்சலூர் செவ்வேல் வள்ளிக்கும்மி வந்திருக்கு. இறைமங்கலத்திலேருந்து வெள்ளியம்பாளையம் பொன்னம்பாளையம் சொந்தங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு வாடகைக்கு ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்க யாரும் கூப்பிடல, அவங்களா தான் வந்திருக்காங்க. ஐயாவும் கூப்பிடலை, அவங்களா தான் இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி நாற்பது பேரை ஒரு இருபது பொண்ணு உள்ள ஆடிட்டு இருக்காங்க. வர சொன்னால் இல்லை நாங்கள் ப்ராக்டிஸ் பார்த்துக்கிறோம், திடுதிப்புன்னு ஆட சொல்லிட்டோம். என்ன பண்ணுறது, எந்த பாட்டுக்கு ஆடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு இருபது பிள்ளை உள்ள ஆடிட்டு இருக்காங்க. இன்னொரு கொஞ்சம் நேரத்தில் அந்த வள்ளிக்கும்மி அரங்கேற்றம் இங்கே நடக்குது. அதே மாதிரி இப்பவும் சொல்கிறேங்க ஐயா, மருதுமுத்து கவுண்டர் ஐயாவுக்காக நாங்கள் எப்போ வேணாலும் உங்களோடு நாங்களும் சேர்ந்து உங்களோட நாங்களும் சேர்ந்து ஆயிரத்தி இரநூறு பேர் இன்றைக்கி நாங்கள் உருவாகியிருக்கிறோம். அடுத்த மருதுமுத்து கவுண்டர் ஐயாவோட நிகழ்ச்சி நடக்கும். அதுக்கு நான் தேதி சொல்கிறேன்னு இன்றைக்கி காலையில் தான் மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா சொன்னார். அந்த அன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் மருதமுத்து கவுண்டர் ஐயாவோட நிகழ்ச்சியில் ரெண்டாயிரம் பேர் நாங்கள் பண்ணுவோன்னு நான் வாக்கு கொடுக்குறேன். எனக்கு ஏன்னா இன்னும் நிறையா பெரியவங்க பேச வேண்டியிருக்காங்க. எங்களுக்கு இந்த செவ்வேல் வள்ளி கும்மிக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நான் நிறைய பேர்த்த சொல்ல முடியல, நம்ம சொந்தங்கள் அனைவருக்கும் எங்கள் செவ்வேல் வள்ளி கும்மி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். நன்றி.
அன்புக்குரிய என்னோட சகோதரர் சிவகுமாருக்கு நான் வந்து என்னோட மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் சொன்னபடி என்னை வந்து எதேச்சியாக வெளியில் ஒரு இடத்துல பார்த்தாரு, ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் பார்த்த உடனே அவர் சொன்னது வந்து, சார் எனக்கு உங்களை நல்லா தெரியும், நான் எல்லாத்துக்குமே வள்ளி கும்மி போய் பண்ணுறேன் சார், கவுண்டர் ஐயாவுக்கு வந்து நான் இது வரைக்கும் பண்ணலை, நீங்கள் எப்போ சார் ப்ரோக்ராம் பண்ணுறீங்க சொல்லுங்கள், நான் வந்து பண்ணுறேன், இலவசமாக பண்ணுறேன், எதுவுமே எனக்கு வேணாம் சார்னு சொன்னார். இன்றைக்கி அதை நடத்தி காமிச்சிட்டார். இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஆயிரம் பெண்கள் குழந்தைங்களை கட்டுக்கோப்பாக வச்சு ஒரு சிறப்பான ஒரு வள்ளி கும்மி, செவ்வேல் வள்ளி கும்மிங்கிற அந்த ஒரு நடன அமைப்பை நடத்துறது வந்து சும்மா சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும். இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி கவுண்டரையாவுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, இன்னைக்கு கவுண்டரையாவுக்காக தான் நானே இங்கே வந்திருக்கிறேன். ஏன்னா என் உடம்புல ஓடுற ரத்தமும் கவுண்டரையாவோட ரத்தம் தான். அவர் அவர் விட்டு போ விட்டுட்டு சென்ற அந்த பணியை தொடரணுங்கிறனால தான் இன்றைக்கி இங்கே உட்காந்து என் சமுதாய மக்களோட நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் ஒரு மருத்துவராக இருந்து இன்றைக்கும் நான் என் மருத்துவ பணியை மட்டும் பார்த்துட்டு என் வேலையை பார்த்துட்டு நான் போகலாம். ஆனால் அப்படி இல்லை. ஏன்னா நான் வந்து கவுண்டரையாவோட பையன். என் சமுதாய மக்களுக்கு என்னால் ஆன ஒரு சின்ன துரும்பு அசைக்கிறதுனா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் காலையில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து உங்களை பார்க்குறது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என் சமுதாய மக்களை ஒரு ஒரு கூட்டமாக ஒரு நூற்றம்பது இரநூறு பேர்த்த பார்க்குறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதனால் நானும் ஐயாவுக்காக தான் வந்திருக்கேங்கிறத நான் சொல்ல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி ஐயா அவர் சொன்ன மாதிரி நம்மளோட கலையை வந்து உலகத்தில் யார் வேணாலும் பண்ணட்டும். ஏன்னா அதுக்கு நமக்கு பெருமை தான். இன்றைக்கும் வள்ளி கும்மியை எடுத்து எந்த எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து ஆடினாலும் பாடினாலும் அதை பயிற்சி பண்ணாலும் நம்மளோட கலை அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு அது அது நமக்கு தான் பெருமை. அவர் சொன்ன மாதிரி வள்ளி கும்மி அப்படிங்கிறது அந்த வள்ளிங்கிற பேர் வந்து நம்மளை சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தெய்வங்கிறனால அவங்களுக்கும் அது தெரியும். இருந்தாலும் அந்த ரெண்டு பேர் அன்றைக்கி வெளியில் போக சொன்னனால தான் இன்றைக்கி ஆயிரம் பேர் நம்ம சமுதாயத்தில் உருவாக்கியிருக்காங்க. கெட்டதுலேயும் ஒரு நல்லதுங்கிற மாதிரி நம்மளோட கலை நம்மளால் இன்றைக்கி வளர்ந்துட்டு இருக்குது. அதுக்கு அந்த அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு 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 விதையை போட்டிருக்கு. அதனால் நம்ம வந்து இன்றைக்கி இந்த வள்ளி கும்மியை வந்து அவர் சொன்ன மாதிரி கவுண்டரையாவோட நினைவு நாள் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிற இந்த நமக்கு நம்மளோட சமுதாய அமைப்பு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். இன்னும் நாலு மாதம் டைம் இருக்குது. அவர் சொன்னபடி அன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் செவ்வேல் வம்மி வள்ளி கும்மியை வந்து கரூர் மாநகரத்தில் நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக எடுத்து அன்னைக்கு இன்னமும் நம்ம சமுதாயத்துக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணுங்கிறது தான் என்னோட ஆசை. அதை கண்டிப்பாக செய்வோம். ரொம்ப நன்றிங்க சிவகுமார்.